நாகர்கோவில் சைடு, திருநெல்வேலி சைடெல்லாம் இந்த ஸ்வீட் வந்து ரொம்பவே வந்து ஃபேமஸான ஒரு ஸ்வீட்டுன்னு சொல்லலாம். நம்ம இந்த ஸ்வீட் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ஒரு கடாயை சூடுபடுத்திட்டு பாசி பயிறு சேர்த்துட்டு வந்து நல்லா வந்து வறுத்து விட்டுக்கோங்க. நான் ஒரு கப் அளவு இன்றைக்கி சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்து விட்டுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு வருங்க. இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வரணும்.
நான் சிம்மில் வச்சுட்டு தாங்க வறுக்கிறேன். ஏன்னா வந்து டக்குன்னு கரைஞ்சி போயிடக்கூடாது. அதனால சிம்மில் வச்சுட்டு நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி இந்த அளவுக்கு வறுபட்ட பிறகு நல்லா வாசனை வந்த பிறகு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு அரைமுறி தேங்காய், அப்புறம் வந்து ஒரு கருப்பட்டி வந்து நல்ல பெரிய கருப்பட்டியாக பார்த்து எடுத்துருக்குறாங்க. இது கரெக்டாக இருக்கும். இனிப்பு வந்து எனக்கு சரியாக இருந்தது. இப்போ வந்து நம்ம கருப்பட்டியை வந்து நல்லா வந்து நுணுக்கிட்டு பாகு காய்ச்சிக்கலாம். அப்புறம் வந்து தேங்காய் வந்து துருவி எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே ரெடியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நான் கருப்பட்டியை வந்து நல்லா வந்து நொறுக்கிட்டு இதை வந்து பாகு காய்ச்சிக்கிட போகிறேங்க. சில பேர் இதில் கருப்பட்டிக்கு பதிலாக வெல்லம் கூட சேர்ப்பாங்க. அதுவும் ஒரு டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் இதோட ரியல் டேஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த கருப்பட்டி பாகில் செய்யும் போது தான் அதோட டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். கொஞ்சமாக வந்து தண்ணி விட்டுட்டு நல்லா வந்து பாகு காய்ச்சிக்கலாங்க. நிறைய தண்ணி விட வேண்டாம். நான் கருப்பட்டி நல்லா கரைஞ்சதுக்கு பிறகு ஒரு தடவை வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து பாகு நல்லா வந்து திக்காகிற வரைக்கும் நல்லா காய்ச்சிக்கிட்டேங்க. இந்த அளவுக்கு நமக்கு திக்காகி வரணும். இப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு ஒரு கடாயை சூடுபடுத்திட்டு அந்த நம்ம துருவி வச்ச அரைமுறி தேங்காவை வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. கொஞ்சமாக வந்து நான் கீ சேர்த்துட்டு வந்து வதக்கி விட்டுருக்கிறேன். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயும் ஒவ்வொரு டீஸ்பூன் சேர்த்துட்டு தான் வந்து வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ நம்ம வறுத்து வச்ச பாசிப்பயிர் வந்து நல்லாவே வந்து ஆறியாச்சுங்க. இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ரெண்டு ஏலக்காய் வந்து ஒன்றாவே சேர்த்துட்டு வந்து நல்லா வந்து பவுட்ரு பண்ணிட்டு வந்துக்கலாம். ரொம்ப வந்து பவுட்ரு ஆகணும்னு அவசியம் இல்லை. இந்த ஸ்வீட் பண்ணும் போது ரொம்ப வந்து மழுக்குன்னு ஆயிடக்கூடாது. லைட்டாக வந்து பரப்பரன்னு இருக்கிற மாதிரி பார்த்துட்டு திரிச்சிட்டு வந்துக்கோங்க. இப்போ நமக்கு தேங்காய் பூவும் நல்லா வந்து வதங்கியாச்சுங்க. கலர் சேஞ்ச் ஆகணும். க தேங்காய் வந்து பாசிப்பயிறு வந்து நல்லா வந்து பவுட்ரு பண்ணியாச்சுங்க. நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப வந்து பவுட்ரு ஆக்கலை. ஒரு முக்கால் பாகம் வந்து நீங்கள் வந்து பவுட்ரு ஆக்கினா கரெக்டாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் பவுட்ரு பண்ணால் போதும். இப்போ நம்ம பாகு வந்து லைட்டாக ரொம்ப ஆறிட்டு அப்படின்னா லைட்டாக வந்து சூடு பண்ணிக்கோங்க. நான் லைட்டாக சூடு பண்ணிவிட்டு அது கூடவே நான் திரித்து வச்ச பவுட்ரை வந்து சேர்த்துக்கிட்டேங்க. பாசிப்பயிறு பவுட்ரை வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கிட்டேன். இதுலேயே நம்ம வ வறுத்து வச்சோம் இல்லையா, அந்த தேங்காவையும் வந்து இதோட கலந்துக்கலாம். இந்த சூட்டோட சூடாக நல்லா வந்து கிளறி விட்டுருங்க. இந்த சூடு ரொம்ப ஆறுனாமல் பார்த்துக்கோங்க. முக்கால் பாகம் ஆறுனோடனே கை பொறுக்கிற சூடு வந்தோடனே குட்டி குட்டி பால்ஸாக வந்து உருட்ட ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா ரொம்ப ஆறிட்டு அப்படின்னா கட்டியாயிரும். அப்படி கட்டி ஆகிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் லைட்டாக சூடுபடுத்திட்டு அதுக்கப்புறம் பிடிச்சிங்க அப்படின்னா சூப்பராக பிடிக்க வருங்க. இந்த பாருங்கள், இப்போ நான் முக்கால் பாகம் வந்து நல்லா வந்து ஆறியாச்சு. கை பொறுக்கிற சூடில் நான் நல்லா வந்து உருண்டைகளாக பிடிச்சிக்கிடுறேன்.
உருட்டி வச்ச உருண்டைகளை தனியாக எடுத்து வச்சுட்டு ஒரு கடாயை சூடுபடுத்திட்டு பொரிக்கிற தேவையான எண்ணெயை வந்து ஊற்றிக்கிட்டேங்க. இப்போ பாருங்கள், நமக்கு முந்திரி கொத்து வந்து பொரிக்கிறதுக்கு சூப்பராக எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு பாத்திரத்தில் நான் வந்து அரிசி மாவு மட்டும்தான் சேர்த்துருக்கிறேன், வேறு எந்த மாவும் சேர்த்துக்கல. கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக வந்து நான் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கிறேன், கலருக்காண்டி தான். சேர்த்துட்டு தண்ணி விட்டு நல்லா வந்து திக்காக பிசைஞ்சு வச்சுக்கிறேன். நிறைய பேர் இதுக்கு வந்து மைதா வந்து சேர்ப்பாங்க, அப்போ தான் கோட்டிங் வந்து நல்லா பிடிக்கும் அப்படிங்கிறனால நான் எப்போதுமே வந்து மைதாவை வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு அரிசி மாவுலேயே வந்து முழுசாக அரிசி மாவுலேயே நான் வந்து கலந்துக்கிட்டு போட்டு எடுத்துருவேன். சூப்பராக வந்து பிடிச்சிருக்கும், நல்லாவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரியே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எண்ணெய் வந்து நல்லா வந்து காஞ்சிருக்கான்னு பார்க்குறதுக்கு லைட்டாக வந்து நான் மாவை வந்து விட்டு பார்த்தேங்க, நல்லா எலும்பி வருது. இப்போ நம்ம மூணு மூணு உருண்டைகளாக சேர்த்துட்டு நல்லா வந்து அரிசி மாவில் வந்து டிப் பண்ணிவிட்டு நம்ம வந்து எண்ணெயில் வந்து பொரித்து எடுத்துக்கலாங்க. நான் எதுக்கு மூணு மூணாக சேர்க்குறேன் அப்படின்ட்டு நான் வந்து சொல்கிறேன் உங்களுக்கு. முன்னாடிலாம் நம்ம தாத்தா பாட்டி காலத்தில் வந்து முந்திரி கொத்து அப்படின்னு சொல்லிட்டு திராட்சை பழத்தை தான் வந்து திராட்சை கொத்தை தான் வந்து முந்திரி கொத்து அப்படின்னு சொல்லுவாங்க. முந்திரி பருப்பை வந்து முந்திரி பரு முந்திரி அப்படின்னு சொல்கிறத விட திராட்சை பழத்தை தான் வந்து முந்திரின்னு அதிகமாக சொல்லியிருக்காங்க. அதனால தான் இது வந்து சேர்ந்து போடும் போது கிட்டத்தட்ட திராட்சை கொத்து மாதிரி இருக்குது அப்படிங்கிறனால தான் இதை வந்து முந்திரி கொத்துன்னு சொல்கிறாங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உண்மையிலேயே வந்து அதோட டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருந்தது. முந்திரி கொத்து போட்டு வச்சதும் என் குழந்தைகள் வந்து அவ்வளோ விரும்பி சாப்பிட்டாங்க. உண்மையிலேயே நம்ம வந்து வெளியில் வாங்கி கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஆதி காலத்து பண்டமும் கூட இது கண்டிப்பாக.